Hello friends, welcome to channel. நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா S I P பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ S I P அப்படின்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். ஸோ இது வந்து எஸ்ஐபிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நீங்க நிறைய கேள்விப்பட்டுக்கலாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றது ரெண்டு விதமா நம்மளால இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். ஒன்று வந்து S I P, இன்னொன்று வந்து lumpsum. ஸோ இந்த ரெண்டு விதமாக மட்டும்தான் நம்மளால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு விதத்தை பற்றியும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன, S I P நமக்கு எப்படி ஃபியூச்சர்ல ஹெல்ப் ஆகுது அப்படிங்கிறத கிறிஸ்ப் அண்ட் கிளியராக ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் பர்பஸ்க்காக தான். இப்போ நிறைய பேருக்கு எஸ்ஐபியில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருக்கும், ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற ஆசை இருக்கும். பட் அதை பற்றி எந்த நாலேஜுமே இல்லாதவங்களுக்கு இது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ இது வந்து நான் பர்சனலாக S I P வந்து ஒரு last two to three years நான் பர்சனலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் ஸோ இந்த வீடியோவே நான் போடுறேன். ஸோ இப்போ S I P வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் நீங்கள் வந்து சிம்பிளாக சொல்லணும்னா சிட்டு கட்டுவீங்க, அப்படி தானே? ஸோ சிட்டு அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ இந்த மாச சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறீங்க, இருபது மாச சிட்டு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இருபது மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கட்டியிருப்பீங்க. ஸோ அந்த ஐம்பதாயிரத்துக்கு அவங்க எவ்வளோ உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு சந்தாதார பொறுத்து மாறும். அதாவது நீங்க போடுறவங்களை பொறுத்து ஒருத்தர் வந்து ஃபைவ் தௌசண்ட், ஒருத்தர் சிக்ஸ் தௌசண்ட் இந்த மாதிரியான ரிட்டர்ன்ஸ் கொடுப்பாங்க. பட் அதுவுமே நம்ம எதுக்காக போடுவோம்னா வட்டி இல்லாம நமக்கு வந்து திடீர்னு ஒரு அமௌண்ட் எமர்ஜென்சிக்கு வேணும்னா அந்த மாசம் எடுத்துக்கலாம் அப்படிங்கறனாலதான் நார்மலா நம்ம சிட்டு அப்படிங்கிறது போடுவோம். ஸோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட உங்களுக்கு எஸ்ஐபியும். ஸோ எஸ்ஐபியுமே நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நீங்க வந்து இப்போ சிட்டுங்கிறப்போ வந்து மாசம் உங்களுக்கு ஒரு மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டுவீங்க, இன்னொரு மாசம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அந்த மாதிரிலாம் கட்டுவீங்கல்ல. இங்க அந்த மாதிரி இருக்காது. இப்போ நீங்க ஒரு மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படின்னா அதே டேட்ல அடுத்த மாசமும் நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட்டிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் S I P அப்படின்னு சொல்றது. இதுவுமே சிட்டு மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் கட்டுற மாதிரி தான். ஸோ இதுவே lumpsum அப்படின்னா வேற என்ன அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இப்போ நீங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அமௌண்ட் வந்து ஹைல கையில வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஐம்பதாயிரத்தை மொத்தமா நீங்க வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு எனக்கு இதுல இருந்து ரிட்டர்ன்ஸ் மட்டும் எனக்கு வரட்டும் அப்படிங்கிற மாதிரியான இதுல பண்றதுதான் lumpsum. ஸோ இதுதான் எஸ்ஐபிக்கு லம்சம்குள்ள டிஃப்ரென்ஸ். எஸ்ஐபினா மாசம் மாசம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் சேர்க்கிறோம். இதே இது lumpsum அப்படிங்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மொத்தமா அமௌண்ட் போடுறோம். ஸோ இப்போ S I P வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி ஒரு hundred rupees, five hundred rupees, so இந்த மாதிரி எல்லா அமௌண்ட்ஸ்லையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களால S I P அப்படிங்கிறது போட முடியும். லம்சம்னா சேம் நீங்க ஒரு டென் மினிமம் ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் போடுறீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஸோ இதே இது அதே மாதிரி எம்எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ரிட்டர்ன்ஸாக எப்படியுமே அவங்களோட twelve percentage to sixteen percentage yearly அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதுவுமே கன்ஃபார்ம் அப்படிங்கிறத அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்கள் டிவியில் ஆட் பார்க்குறப்பவும் தெரியும். ஸோ வந்து ப பங்கு சந்தை விதிகளுக்கு உட்பட்டது அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு மார்க்கெட் ஏறுனா ரிட்டர்ன்ஸ், மார்க்கெட் இறங்குனா உங்களுக்கு வந்து சேம் லாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம போடுறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபண்ட்ஸ் அந்த ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போடுவோம்ல, ஸோ அது போடுறது வந்து நம்ம வந்து பார்த்து கொஞ்சம் போடணும். ஸோ அது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா அது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது ரிலேட்டடாக ஒரு டீட்டெயில்டு வீடியோ நான் போடுறேன். ஸோ இப்போ எஸ்ஐபியோட கால்குலேஷன் மட்டும் நம்ம லைட்டாக ஒரு சிம்பிள் ஸ்டெப்ஸாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐபி கால்குலேட்டர்னு நீங்கள் சும்மா ஆன்லைனில் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னாலே வரும். ஸோ இந்த இடத்துல இப்போ எஸ்ஐபிங்கிறது நான் ஃபர்ஸ்டே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். மாதம் மாதம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அமௌண்ட் பே பண்ணுறோம் கரெக்டாக. இப்போ நான் மாதம் வந்து ஒரு two thousand five hundred rupees pay பண்ணுறேன்னு வச்சுப்போம். ஸோ மினிமம் ரிட்டர்ன்ஸே வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தோம், twelve percentage to sixteen percentage உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த twelve percentage to sixteen sixteen percentage உங்களுக்கு மினிமம் கிடைக்கிறது, இதோட அதிகமாகவும் கிடைக்கும். ஸோ அது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஃபண்டை பொறுத்து இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இல்லை டுவெல் பர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்கள் இந்த மாதிரியான ஒரு two thousand five hundred rupees கட்டுறீங்க அப்படின்னா, இல்லை ரொம்ப சிம்பிளாக போடுவோமே நீங்கள். ஆனால் எஸ்ஐபியோ ஒரு ஒரு எம்எஃப்ல என்ன போட்டாலுமே ஒரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஒரு ஒன் இயர்ல போட்டுட்டு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்காது. மேம் நீங்கள் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும்னு சொன்னீங்க, ஆனால் எனக்கு ரிட்டர்ன்ஸே வரல அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. மினிமமாக ஒரு எஸ்ஐபி போடுறீங்கன்னா ஒரு டூ டூ இயர்ஸ் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நான் இப்போதைக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் இல்லை, ஒரு த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி போடுறேன். ஸோ இப்போ த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நைன்ட்டி தௌசண்ட் நான் பே பண்ணியிருக்கேன். இதில் வந்து எனக்கு ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ இருக்க போகுது அப்படின்னா எயிட்டீன் தௌசண்ட் எனக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்க போகுது. அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா one lakh eight thousand seven hundred and sixty nine rupees. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ரிடீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதெல்லாம் நம்ம டீட்டெயில்டு வீடியோ நீங்கள் வேணும்னா சொல்லுங்க, அதில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். இதுவே இந்த அமௌண்ட் இப்போ ஒரு நைன்டி தௌசண்ட் உங்கள் கையில் இருந்து நீங்கள் அதை பேங்க்ல போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்குமா அப்படின்னா கிடையாது. இதுவே இந்த மாதிரி மெத்தட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது, அதாவது இப்போ மார்க்கெட் ஏறுதுன்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ்ல பார்ப்போம், ஆனால் நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கா அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ ஏன்னா இப்போ எல்லாமே டிஜிட்டல் ஆயிட்டுல, ஸோ அதையுமே உங்களால ஆப்ஸ் எல்லாத்துலயுமே உங்களால பார்த்துக்க முடியும். ஓகே, ஸோ இது வந்து நார்மலா எஸ்ஐபி. இதே இது lumpsum அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் சொன்னோம் அப்படிதானே, மொத்தமா போடுற மாதிரி. ஸோ இப்போ மொத்தமா போடுறது சேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நைன்டி தௌசண்ட் போடுற மாதிரி நம்ம கணக்கு வச்சுக்கலாம். அதுல போட்ட அமௌண்ட் தான். ஸோ இப்போ நைன்டி தௌசண்ட்க்கு சேம் டுவெல் இயர்ஸ் டுவெல் பர்சன்டேஜுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வருது.
டோட்டல் வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா one lakh twenty six thousand ஆகுது. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இதில் இதை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐபியோட உங்களுக்கு lumpsum வந்து ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் என்னோட பர்சனல் சஜஷன் என்ன அப்படின்னா, இதுவுமே வந்து நீங்கள் எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறீங்க, எந்த மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து மாறும். Because ஒன்று ரெண்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப அப் அண்ட் டவுன் ஏறுது அப்படின்னா நீங்கள் அதில் எஸ்ஐபி மூலமாக போறீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் அது டவுன் ஆகிற டைம் உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஆவரேஜ் ஆகிறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த ரிட்டர்ன்ஸுமே உங்களுக்கு வந்து ஒரு எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து மாறும். ஸோ இதுதான் சிம்பிளாக எஸ்ஐபி அப்படிங்கிறது. ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சிட்டு கட்டுறீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க எஸ்ஐபிங்கிறது. இப்போ சிட்டில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் கெட்டாமலாம் இருக்க முடியாது, கண்டிப்பாக மாதம் மாதம் கரெக்டாக கெட்டி ஆகணும். பட் இந்த எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஆப்பில் போடுறீங்களோ அதை பொறுத்து மாறும். ஸோ ஒன்று ரெண்டு ஆப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோ டெபிட் ஆப்ஷன் நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட் வந்து அவங்க அமௌண்ட் எடுத்துப்பாங்க. இதே இது க்ரோ இந்த மாதிரியான ஆப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோ டெபிட் ஆப்ஷன் வந்து வேணும்னா இது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அதை வந்து கொடுக்கல அப்படின்னா மாதம் மாதம் அந்த தேதியில மட்டும் நம்ம கரெக்டாக கெட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நான் அந்த மாதிரி தான் வச்சிருக்கேன். சப்போஸ் கெட்ட முடியல என்ன ப அப்படின்னா நீங்கள் அந்த டேட்ல வந்து பாஸ் மாதிரி அந்த மாதம் மட்டும் கெட்டாமல் அடுத்த மாதத்துக்கு பாஸ் பண்ணிட்டும் போயிடலாம். ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸுமே இருக்கு. ஸோ இவ்வளோதான் எஸ்ஐபி lumpsum அப்படிங்கிறதுக்கான டிஃபரன்ஸ். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி சுத்தமாக தெரியல எனக்கு, இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக வேணும், எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு டீட்டெயில்டாக வீடியோ வேணும் அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.